ஒரு காலத்தில் அலைமோதும் மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமத்தில் இரண்டு சகோதரர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களில் மூத்தவன் செல்வம் நிறைந்தவன், இளையவன் பாட்டும் பணமும் இல்லாத ஏழை. ஒரு நாள் அந்த ஏழை தம்பி எளிய நினைவோடு அண்ணனிடம் சொன்னான், அண்ணா, எனக்கும் ஒரு பசு இருந்தால் என் வீட்டுக்கு ஒரு ஆதாரம் கிடைக்கும். அதற்கு அண்ணன் சற்றே சிரித்தபடி, பசுவா? கிடைக்கும். ஆனால் ஒரு நிபந்தனை என்றான். என் நிலத்தில் ஓராண்டு முழுவதும் நீ உழைக்க வேண்டும். தம்பி அதற்கு தயங்காமல் ஒப்புக்கொண்டான். எரியும் வெயிலும் மழை பெய்தாலும் அவன் தினமும் அண்ணன் வயலில் உழைத்தான். ஒரு வருடம் கழிந்தது. பிறகு வேலை முடிந்து ஓய்வெடுத்த தம்பி பசுவை எடுத்து செல்வதற்கு தயாரானான். ஆனால் அண்ணன், ஏய், ஓராண்டு நீ என் பசுவை பால் கறந்தே இருந்தாய். அதனால்தான் உன் உழைப்புக்கும் என் பலனுக்கும் சமம். அதனால் பசு எனக்குத்தான் என்று வாதம் போட்டான். இருவருக்கும் கடும் தகராறு ஏற்பட்டது. தீர்வு கிடைக்காமல் அவர்கள் கிராமத்தின் பிரபுவிடம் சென்று நியாயம் கேட்டனர். பிரபு சிந்தித்தார். பிறகு சொன்னார், நான் உங்களுக்கு 3 புதிர்கள் தருகிறேன். அவற்றுக்கு சரியான பதில் சொல்வோனுக்குத்தான் பசு. அந்த 3 புதிர்கள்: 1. மனிதனின் வயிற்றை உண்மையில் நிரப்புவது எது? 2. மனிதனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருவது எது? 3. உலகில் அதைவிட வேகமாகச் செல்வது எது? அடுத்த நாள் சகோதரர்கள் இருவரும் பிரபுவைச் சந்தித்தனர். முதலில் மூத்தவனால் பதில் சொல்லச் சொல்லப்பட்டது. அவன் பெருமையாகச் சொன்னான், வயிற்றை நிரப்புவது பன்றிக்கறி, மகிழ்ச்சி தருவது பணம், அதிவேகமாக ஓடுவது வேட்டை நாய். பிரபு சிரிப்பை அடக்கிக் கொண்டு, முட்டாளே, இவை எந்த புதிருக்கும் சரியான பதில்கள் இல்லை என்றார். பிறகு தம்பியை அழைத்தார். அவன் அமைதியாக பணிவாக பேசத் தொடங்கினான். பிரபு, நம் வயிற்றை உண்மையில் நிரப்புவது பூமி தாயே. அவள்தான் நமக்கு தானியங்களையும் உணவையும் தருகிறாள். அதனால்தான் எல்லா உயிர்களும் வாழ்கிறோம். மனிதனுக்குச் சிறந்த மகிழ்ச்சி தருவது தூக்கம். செல்வத்தையும் மனிதன் தூக்கத்திற்காக விட்டுவிடுவான். முடிவாக, அதைவிட வேகமாகச் செல்வது மனிதனின் சிந்தனை. ஒரு கணத்தில் அது நாம் நினைத்த இடத்துக்கே பறந்துவிடும். பிரபு திருப்தியுடன் தலையசைத்தார். இவையே சரியான பதில்கள். அறிவு உன்னுடையது, பசுவும் உன்னுடையதே என்று அறிவித்தார். அறிவின் வெற்றி அதிகாரத்தின் மேல் என்றும் பெரிது. நீதி அறிவால் அனைத்தையும் வெல்லலாம்.